Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் எம்எல்ஏ ரவி இல்ல திருமண விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
இன்றைக்கு திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சுமார் இருநூறு இடங்களை வெற்றி பெறுவோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகின்ற தேர்தல். ஏழைகள் கொடுக்கின்ற திட்டத்தை எல்லாம் முடக்கிய பெருமை திமுக அரசாங்கத்துக்கே சார். எந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க? தடுப்பணை கொண்டு வந்தாங்களா? அறிவிக்கிறாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டாயிரம் கோடி தடுப்பணை கட்டப்படும் என்று. எத்தனை தடுப்பணை இதுவரையில் அறிவித்திருக்கின்றீர்கள்? அண்ணா திமுக ஆட்சியிலே பல தடுப்பணைகளை கட்டினோம். இன்றைக்கு ஓடையின் வழியாக, நதியின் வழியாக வீணாக கடலிலே கலக்கின்ற நீரை தடுத்து நிறுத்தி நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை அண்ணா திமுக ஆட்சியிலே உருவாக்கி காட்டினோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் கவலைப்படவில்லை. தன் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும், அதுதான் திரு ஸ்டாலினுடைய நோக்கம். இன்னைக்கு மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியல். திரு கருணாநிதிக்கு பிறகு திரு ஸ்டாலின், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருக்கின்றது ஒழிய வாக்களித்த மக்களை பற்றி கவலை இல்லை. வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தான்.